எசேக்கியேல் இருபத்தெட்டு இருபத்தாறு சொல்லுகிறது, அவருடைய சுற்றுப்புறத்தாரில் அவர்களை இகழ்ந்த அனைவரிலும், யாரெல்லாம் மேலெல்லாம், யாரு யாரெல்லாம் நீங்க இருக்கிற வீட்டு பக்கத்துல, நீங்க வேலை செய்கிற ஸ்தலத்துல, நீங்க எந்த இடத்துல இருக்கிறீர்களோ உங்களை சுற்றி சுற்றி யாரெல்லாம் உங்களை வேதனைப்படுத்துகிறார்களோ, யாரெல்லாம் உங்களை காயப்படுத்துகிறார்களோ, குழந்தை இல்லை அப்படின்னா இவ மலடி என்று சொல்லி காயப்படுத்துவார்கள். ஆமென். கூட பிறந்த உறவுகள் காயப்படுத்தும், மாமனார் மாமியார் காயப்படுத்துவார்கள். ஆமென். புருஷனை காயப்படுத்துவான். சில இடங்களில் தெருவில் நடந்து போக முடியாது, பார்க்கிற எல்லாரும் ஆமென் ஒரு மாதிரி பார்ப்பாங்க. குழந்தை இல்லை அப்படின்னா ஏளனமா பார்ப்பாங்க. அவர்கள் பார்வையே முல்லை போல குத்துவது போல இருக்கும். இனி கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் அது யாரானாலும் சரி, உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்களில் யாரு யாரு உங்களுக்கு விரோதமாக எழும்பி முல்லை போல உங்களை குத்தி கொண்டிருக்கிறார்களோ, நெரிஞ்சலை போல உங்களை காயப்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ, ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்களுக்கு விரோதமாக நான் நியாயம் செய்ய போகிறேன். கைகளை தட்டி அல்லேலூயா. அவர்களை நான் நியாயம் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.